ஒன்றும் நினச்சிக்க வேண்டாம், அது கட் ஆயிடுச்சு. அதனால் மறுபடியும் இதை ஜாயின் பண்ணுறேன். எனக்கு அப்பா சொன்ன லாஸ்ட் நிறைய ரெக்கார்டு பண்ணி வச்சுருந்தேன். அப்போ வந்து லாவா மொபைல் ஏதோ இருந்துச்சு, அது ரெக்கார்டு ஆப்ஷன் இருந்தது. ஆனால் அது மெமரி ஏதோ ப்ராப்ளமாகி அந்த குரல் வாய்ஸ் போயிடுச்சு. அது இருக்கப்ப ரொம்ப நேரம் போட்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருப்பேன். சின்ன குழந்தைகிட்ட எப்படி நம்ம பேசுவோம், அதே மாதிரி அவர்கிட்ட பேசி கேட்டு எல்லாம் வச்சுருந்தேன். அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, அதை எடுக்க முடியல. அந்த எங்கள் அண்ணா வந்து கொஞ்சம் இந்த பிரச்சனை வந்து அடித்தாங்களா, அப்போ வந்து போலீஸ் கேஸ் கொடுத்தப்ப, ஏன்னா போலீஸ் கேஸ் கொடுத்துருக்க வேண்டியதில்லை, சில பேர் தப்பு தான் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, இப்போ வயசானவங்க அவங்க இன்றைக்கோ நாளைக்கோன்னு இருக்காங்க. அவரை அடித்ததுனால தான் ஒரு வாரத்தில் இறந்துட்டார். அந்த டென்ஷன் பிபி அதிகமாக ஏறி சீக்கிரம் இறந்துட்டார். நீ பார்க்குறியா, நீ பார்க்கல, நான் தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எதுக்கு நீ அடிக்கணும்? அவர் யூரின் வந்துருச்சுங்க. அவருக்கு வந்து யூரின் கட்டுப்பாடு இல்லாமல் ஆயிடுச்சுல. 750 இருந்துச்சு லாஸ்ட்டில் சுகர் அவருக்கு, ஹெவி ஆயிடுச்சு டென்ஷனில். அது திண்ணை இருக்கும்ல, ஒரு உட்கார்றது மாதிரி கட்டி வச்சுருக்காரு. அவரே தான் வீடெல்லாம் கட்டுவார், எல்லாம் அவரே பண்ணிக்குவார். யாரும் ஆள் விட்டு எதுக்கும் செய்ய மாட்டார். அவர் வீடு கட்டுற, பில்டிங் கட்டுற வேலை தெரியும், கூரை வீடெல்லாம் இருக்குல்ல அது மேய தெரியும். அப்புறம் இந்த தேவர் ஆட்டம்னு சொல்லுவாங்க பாருங்கள், இந்த நோன்பு, இந்த மாரியம்மன் திருவிழா அதெல்லாம் வந்துடுவாங்க, இந்த டான்ஸ் ஆடுவாங்கள்ல, அதெல்லாம் பழகி வச்சுருக்காரு. அது பகலெல்லாம் வேலை செஞ்சுட்டு நைட் போய் வீட்டுக்கப்ப ஒரு 9 மணிக்கு மேலே வந்து வீதி லைட் மட்டும் இருக்கும். அப்போல்லாம் வீட்டுக்கு லைட்டில் வீதி லைட் மட்டும் எரியுமாம்மா. அங்கே வந்து எல்லாம் ஒருத்தர் பழக்கி கொடுத்து அதில் அந்த இதில் அந்த இது பழகிக்கிட்டார். அதுக்கப்புறம் வந்து மண்ணில் தான் ஆனா ஆவன்னா எழுதி 25 பைசா ஒரு மாதத்துக்கு படிக்கிறதுக்கு, அதுவும் கட்டி மண்ணுலேயே எழுதி எழுதி படிச்சிருக்காங்க. எங்கள் சித்தப்பாவும் இப்போ இருக்கார்ல அவரும் எங்கள் அப்பா 2 பேரும் படிச்சிருக்காங்க. அவங்க கையெழுத்து போடுற அளவுக்கு தான் படித்தாங்க. ஒரு மாதம் தான் கொடுத்து அது படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு, மண்ணில் தான் எழுதி படிக்கணுமாம் அப்போ வந்து நைட்டில். அப்புறம் ஒரு மாதம் படித்தவங்கள கொஞ்சம் காசு பிரச்சனைன்னு விட்டுட்டாங்க. லாஸ்ட்டு அப்பா வந்து என்கிட்ட ஐஸ்கிரீம் வந்தது ஒரு 2 மணிக்கு. ஐஸ்கிரீம் வரங்காட்டி நான் கேட்டேன், ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்களா அப்படின்னேன். ம் இருக்குதா கொண்டுட்டு வா அப்படின்னாரு. ஐஸ்கிரீம்னால் ரொம்ப பிடிக்கும். ரோட்டு மேலே தான் எங்கள் தோட்டம் இருக்குது. அதனால வந்துச்சு, நான் போய் வாங்கிட்டு வந்தேன். 3 ஐஸ் வாங்கினேன். ஒன்று நான் சாப்பிட்டு 2 அவருக்கு கொடுத்தேன், சாப்பிட்டாரு. அதுதான் அவர் லாஸ்ட்டாக சாப்பிட்டது, ஆசைப்பட்டு வாங்கி. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை மிட்டாய் இருந்துச்சு, அது சாப்பிடல. எறும்பாக மொச்சை. நாங்கள் வெள்ளை கோயில் போயிட்டு வர்றதுக்குள்ளே ஃபுல்லாக கட்டில் ஃபுல்லாக எறும்பு மொச்சிருச்சுங்க. அந்த எறும்பு போகுது ஊறுது கடிக்குது, எதுவுமே கண்டுக்கல. அவர் பாட்டுல படுத்திருக்காரு. நான் வந்து கூப்பிட்றேன், லைட்டாக தான் முழிச்சு பார்த்தாரு, ஒன்றுமே பேசலை. எனக்கு ரொம்ப அழுகை வந்துருச்சு. அப்புறம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுட்டு கொஞ்ச நேரம் போனதே என்கிட்ட சொன்னார் ஒரு வார்த்தை, நல்லா இதோட சொன்னார். நீ உன்னுடைய வாழ்க்கை வந்து லாஸ்ட் வரைக்கும் இப்படி கஷ்டத்துலேயே தான் போகும், உனக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இல்லை அப்படின்ட்டார். சில பேர்த்துக்கு இந்த சாகிறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படியே நடக்கும். அது தெய்வம் வந்து சொல்லிட்டு போகிற மாதிரி தான். எனக்கு அந்த வார்த்தை அது மட்டும் சொன்னாங்க, உன் வாழ்க்கை என்றைக்குமே இந்த மாதிரி கஷ்டத்தில் தான் போய்கிட்டு இருக்கும் அப்படின்ட்டாரு. அவர் அது சொன்னதுனால எனக்கு ஃபீலிங் இல்லை. அவருக்கு தெரிஞ்சதை அவர் சொல்லியிருக்காரு. அதை எங்கள் அம்மாட்ட சொல்லுங்காட்டி எங்கள் அம்மா கொஞ்சம் ஏன் நல்லா இருந்து நல்லா வாழட்டும்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்னாரு. அவருக்கு என்ன தெரியும் அதான்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லிவிட்டு அப்புறம் லாஸ்ட்டில் தயிர் சாப்பாடு நிறைய தயிர் ஊற்றி, தயிர் என்ன சாப்பிட்றது கேட்டதுக்கு எதுவுமே ஒன்றும் பேசலை. தயிர் சாப்பாடு பெனஞ்சு கொண்டு ஊட்டி விட்டேன், சாப்பிட்டாரு. படுத்துக்கிட்டே தான், எந்திரில படுத்துக்கிட்டே சாப்பிட்டாரு. சாயந்தரம் ஒரு 5 2 மணியோ 3 மணியோ இருக்கும். நிழல் வந்துருச்சுன்னு வெளியே கட்டில் போட்டு படுக்க வச்சுருந்தோம். அப்போ சாப்பாடு கொண்டு கொடுத்தேன், சாப்பிட்டாரு. அப்புறம் தண்ணி கொண்டு வாயில் கழுவி விட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 4:45 5 இருக்கும், உயிர் போயிடுச்சு. உயிர் போகிறது எப்படின்னா இழுத்து அப்படியே தான் இருந்துச்சு. அவருக்கு ஒரு ஆசைன்னா அந்த தோட்டம் பிடிச்சார்ல, அவர் தானே கஷ்டப்பட்டு ஒரு கூலி வேலை செஞ்சு, நான் ஒருத்தருக்கு சொல்கிறேன்னா ஒரு அப்பா அம்மா வந்து ஒரு தூசி மாதிரி நினைக்கிறாங்க ஒவ்வொருத்தரும் இந்த காலத்தில். அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வேதனைப்பட்டு வெயில் மழை இதெல்லாம் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும், நமக்கு நம்ம பிள்ளைங்க இருக்கணும், 4 பேர்த்துக்கு முன்னாடி நம்மளும் கௌரவமாக வாழணும் தானே. அந்த கையில் கஷ்டப்பட்டு செஞ்ச வேலைங்க இப்போ பாட்டெல்லாம் இல்லை. அப்போல்லாம் எவ்வளோ கஷ்டம், எந்த ஒரு இப்போல்லாம் விவசாயம் பண்ணுறதுக்கு டிராக்டர் வந்துருக்குது, அது எல்லாமே ஓடுது. அப்போல்லாம் மாடு வச்சு ஏறு உழவு ஓட்டுவார், எத்தனை வேலை. இன்றைக்கி அவர் போனதுக்கப்புறம் தெரியுதுங்க அவருடைய வேல்யூ என்ன அப்படின்னு எனக்கு தெரியுதுங்க. உயிரே போகல. லாஸ்ட் ஒரு ரூபா காயின்னு கொஞ்சம் பால், தோட்டத்தில் இருந்த மண் கொஞ்சம் எடுத்து எங்கள் அம்மா சொல்லிச்சு, அந்த ஆசை இருக்கும் போல் இருக்குது, அதை எடுத்து ஊற்றலான்னு கொஞ்சம் ஊற்றுறோம், 2 சொட்டு அதில் கலந்து அப்புறம் உயிர் போயிடுச்சு. அந்த ஆசை இருந்திருக்குது அவருக்கு. அந்த தோட்டம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவராக பிடிச்சாருங்க அந்த 7 ஏக்கர். அதுலேயும் ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் சித்தப்பா அவங்களுக்கு இருந்துச்சு அது பங்கு. அவங்க வந்து வேறு பக்கம் தோட்டம் பிடிச்சதுனால இது கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு அப்பாவுக்கு வந்து தானம் பண்ணுற மாதிரி கொடுத்து எழுதிக்கிட்டாங்க. அவங்க வந்து சும்மா பத்திரப்பதிவுல தானம் பண்ணுற மாதிரி எழுதும்போது செலவு இதெல்லாம் கம்மியாக வந்திருக்குது, அது கொடுத்துட்டாங்க. அது இவருக்கு ஒரு சந்தோஷம் வாங்கினது, கஷ்டப்பட்டு சம்பாரித்து வாங்கினார். எப்போவுமே அப்பா கிட்ட வந்து காசு இல்லை, இன்றைக்கி ஒரு இவ்வளோ செலவு இருக்குது இல்லைங்கிறதுக்கு சான்ஸே இருக்காதுங்க. அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் தோட்டத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. கைமாத்து வந்து 1000 கொடுப்பா செல்லப்பா, 500 கொடு, சரி ஒரு 300 ரூபா கொடுப்பா, வெள்ளைக்கோட்டை போயிட்டு வரணும், இதை யூரியா வாங்கணும், உரம் வாங்கணும், 2000 ரூபா கொடு, இதை தான் கேட்பாங்க. கொடுப்பார், எல்லாத்துக்கும் கொடுப்பாரு.
எங்கள் அம்மாவும் அப்படித்தான் கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கொடுத்துருவாங்க. சொல்கிறேன், அந்த மனசு அப்போ அந்தளவுக்கு இருந்தார். என்னால் எதுவுமே சொல்ல முடியல. அம்மாவும் போய் அப்பாவும் பொண்ணால முடியல. எங்கள் வீட்டுக்காரரும் இல்லை, பிள்ளைங்க கூட கூட இல்லை. தனிமையாக வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா? தனிமையாக வாழ்கிறது. ஜெயிலில் கூட போயிருந்துக்கலாம், பக்கத்தில் யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, ஒருத்தர் சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாங்க, ஏதோ பண்ண. நமக்கு எதுவுமே இல்லை. அப்பா அம்மா இல்லை இல்லாதவங்களுக்கு தெரியும் அதனுடைய வேதனை. ஆம்பளைக்கு தெரியுது என்னமோ தெரியல. ஆனால் எங்கள் சின்ன அண்ணன் வந்து அம்மா போனதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, அழுதாங்க ரொம்ப. அம்மா இல்லைங்கிறப்ப அழுதாங்க. இன்னும் எங்கள் அம்மா நம்பரு, எங்கள் அம்மா வச்சிருந்த நம்பர் இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. எங்கள் பெரிய பொண்ணுக்கிட்ட இருக்குது. அது இப்போ எங்கள் பேரன் யூஸ் பண்ணுவானாட்டு இருக்குது. பல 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 கேள்விகள் இருக்கும். நான் மௌனமாக பேசல, அது எவ்வளோ வலி இருக்குது தெரியுங்களா? நான் இப்படி வந்து மீடியாவில் பேசி சிம்பத் கிரியேட் பண்ண அந்த மாதிரி இல்லை. எனக்கு யாரும் இல்லை, வேறு ஆப்ஷன் இல்லை எனக்கு. யார்கிட்ட சொல்லணும் அப்படின்னா ஆப்ஷன் இல்லை எனக்கு. சப்போஸ் நான் போய் சேர்ந்துட்டு, எங்கள் அப்பா இறந்தப்ப நான் ஒரே ஒன்றுக்கு தான் சொல்லி அழுதேன். ரொம்ப நேரம்லாம் அழுகலை, நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னையும் கூட்டிகிட்டு போயிருங்கப்பா, நான் இங்கே இருக்க எனக்கு பிடிக்கல, ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு வேண்டாம் அப்படி. அது ஒன்று மட்டும்தான் எங்கள் அப்பாட்ட கேட்டேன் நான். அவர் இறந்த ஒரு 10-15 நாள் எனக்கு சுகர் வந்துடுச்சு. வேறு எதுவும் கேட்கல அவர்கிட்ட. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், கஷ்டப்படாத கஷ்டம் இல்லைங்க. அத்தனை கஷ்டப்பட்டு இன்னைக்கு அந்த எண்ணத்தை கொண்டு போனாங்க, ஒன்றுமே இல்லை. அந்த தோட்டத்துக்குள்ளே கூட கொஞ்ச நேரம் கால் வைக்க முடியல. செல்ல பகவானுக்கு பிறந்தேன்னு சொல்லி அட்ரஸ் இல்லை போடி தேவடியா முண்டா அப்படின்னு அப்படி பெரிய அண்ணா. சின்னண்ணா வந்து ஒரு கட்டத்தில் வீடு கட்டினாங்களா, அதுக்கு வந்து சென்னையில் வீடு கட்டியிருக்காங்க. அது கொஞ்சம் என்னமோ அமௌண்ட் ப்ராப்ளமோ வேறு லைனுக்கு போய் எதுன்னு எனக்கு தெரியல. வேறு ஒரு ஆள்கார் பையன் இருக்கா அப்படின்னா அந்த பையனுக்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்க, கொடுத்தேன். அதில் வந்து சின்ன சின்ன பிரச்சனை வந்துருச்சு எங்கள் அண்ணன் பொண்டாட்டி. அதனால் அப்போ வந்து எங்கள் அம்மா அது இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, பிரச்சனை வந்துட்டு காசு கொடுத்துட்டு சொல்லுமா, சும்மா இது அதுன்னு பேசிக்கிட்டே கிடக்குறாங்க அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. 29ஆம் தேதி 27ஆம் தேதி 27ஆம் தேதி கொடுத்தாங்க. 3 நாள் தான் இருக்குது. அந்த 1,50,000க்கு 3000 ரூபா வரும் வட்டி எனக்கு, 2 ரூபா வட்டி. அந்த வட்டி காசு இல்லைன்னா நான் ரன் பண்ண முடியாதுங்க. என்னுடைய சூழ்நிலை எனக்கு தான் தெரியும். அது கொடுக்காம பண்ண கேட்டால் அந்த வட்டி காசு கேட்டேன் நான். இப்போ வேறவங்களுக்கு சொல்லித்தான் வாங்கினாங்க, இவங்களுக்குன்னு வாங்க கிடையாது. இருந்தாலும் எனக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. எனக்கு செஞ்சது எங்கள் சின்னண்ணா வந்து அவங்க இதில் செஞ்சது வந்து 1.5 லட்ச ரூபா இருக்குதாம். 1.5 லட்ச ரூபாய்க்கு செஞ்சுருக்காங்க. அது வந்து கேட்டிருக்காங்க. அது கொடுத்தரல, கொடுப்பேன். தோட்டத்தை இதெல்லாம் சொன்னாங்க. ரொம்ப இந்த தலையில் ஒரு கொட்டு வச்சா அப்படிங்கன்னா அப்படியே கண்ணு மயங்கிட்டுங்க. அந்த கொட்டு வச்சது மட்டும்தான் தெரியுது. அப்படியே ஒரு கம்பி இருந்துச்சாங்கன்னா அதை பிடிச்சிக்கிட்டேன். ஒரு பெரிய தூண் மாதிரி கம்பி இரும்பில். தலை கீழே தொங்கிருச்சாம்மா, அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கா. அப்படி எங்கள் சின்ன பொண்ணும் காரு கொண்டு போய் வேப்ப மரத்து நிழல்ல நிப்பாட்டிட்டு வரலாம் அப்படின்ட்டு எல்லாமே எங்கள் பொண்ணுக்கு இது எல்லாமே வந்துட்டு ஊர்லேருந்து இருக்கனால அப்போ ஒடியாந்து குறுக்காட்டி எங்கள் பெரிய பொண்ணு 2 பேரும் சேர்ந்து இழுத்து உட்கார வச்சாங்க. இப்படி சேரில் உட்கார வச்சு தண்ணி கொடுத்தாங்க. எது எதுக்குடா தண்ணி கொண்டாந்து கொடுக்குறாங்க அப்படின்னு தான் பார்த்தா அப்புறம் நார்மலுக்கு வந்துச்சு மைண்டு. தோடு கூட உடஞ்சிருச்சு. இதே மாதிரி தோடு போட்டு உடஞ்சிருச்சு. அப்புறம் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். வெளியே போடி வெளியே போடி, இது எங்கள் சோத்தை திங்கிற எங்கள் சோத்தை திங்கிறேன்னு கிடந்தாங்க. சோறுன்னு இல்லை, அது வேறு விதமாக பேசுனாங்க. நல்லாத்தான் இருப்பாங்க. சின்னண்ணா வந்து அப்படி ஒரு ரவுடியாக அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. நல்ல டைப் தான். எதனால் வந்தது என்னுடைய நேரமோ இல்லை அம்மா போனதுனால இப்படி பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போய்ட்டு வந்து திரும்பவும் சண்டை வந்துச்சு. பெரிய குச்சி எடுத்துகிட்டு ஓட்டெல்லாம் உடச்சி விட்டுட்டேன். அந்த வீடு ஏன் கொஞ்சம் தான் உடச்சி, ஒரு ரெண்டு ஓட ரொம்ப ஒரு ஓட உடஞ்சிது. வீடு கட்டினதுக்கு அப்போ அதுக்கு முன்னாடி கூரை வீடாக இருந்துச்சு. அப்புறம் சிமெண்ட் அட்டை போட்டு இது பண்ணாங்க. அது பண்ணும்போது சரி நம்ம அம்மா நீ முடியல ரொம்ப முடியல போயிடுவாங்க, நம்ம போய் அங்கே இருந்துட்டு அம்மாவையும் பார்த்துக்கிட்டு அங்கே இருந்துக்கலாம் அப்படின்னு நமக்குன்னு ஒரு இது சொந்தமாக இருக்குல்ல அப்படின்னு போலான்ட்டு ட்ரெயினில் நான் இங்கேருந்து புட்டபர்த்தியிலேருந்து நான் இந்துப்பூர்னு ஒரு 1.5 மணி நேரம் ட்ரெயினில் போயிட்டேன். அந்த ட்ரெயின் வந்து சாயந்தரம் 5:30க்கு என்னமோ அந்த ட்ரெயின் அங்கே. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் பொண்டாட்டி அங்கெல்லாம் போகக்கூடாது ஆச்சா போச்சா அப்படின்னாங்க. சீ ஏன்டா போகணும் அப்படின்னு கொண்டு போன லக்கேஸு ஒரு பூனை ஒன்று வளர்த்திக்கிட்டு இருந்தா அது எல்லாம் திரும்பவும் இங்கே புட்டபர்த்திலேருந்து ஆட்டோ தருவிச்சு ஃபோன் பண்ணி ஆட்டோ தருவிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து 1:30 2 மணிக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்தேனுங்க. இதெல்லாம் மறக்க முடியுமா? ஏன் அவங்களுக்கு பிள்ளை குட்டிலாம் இருக்குது, கொஞ்சம் யோசிச்சு பேச மாட்டாங்களா? இல்லை நான் செத்தா போயிட்டு அன்னைக்கு வேணான்ட்டாங்க, நான் சாவலில்ல.
அம்மா இறந்து 3 வருஷம் முடிஞ்சு 4 வருஷம் நடக்குது, 4வது வருஷம். இன்றைக்கி அம்மா இறந்து மொதல் அன்னைக்கு இறந்தாங்க. மறாவது நாள் கிளம்பி வந்துட்டு சண்டை வந்ததுனால நான் இருக்கல, ஓடியாந்துட்டேன். பக்கத்து வீட்டில் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் ஹோட்டலில் போய் போய் எங்கள் மருமக வாங்கி வந்து கொடுத்தாங்க. அப்புறம் நான் எதுவுமே பண்ணலை. வந்துட்டு கிளம்பி அன்னைக்கு வந்து இன்ன வரைக்கும் நான் தோட்டத்துக்குள்ளே போகலை. நான் தோட்டம் எப்படி இருக்குதோ, வீடு எப்படி, எதுவுமே நான் பார்க்கல. கேஸ் போட்டு விட்டுருக்குறேன். எதுக்கு போட்டேன் அப்படின்னா, கேஸ் போட்டு அதில் வாங்கி தின்னு நான் வாழ்ந்து என் பிள்ளை 2 பேரும் செட்டில் ஆகிட்டாங்க. கடவுள் புண்ணியத்தில் நான் பண்ணுன புண்ணியமோ என்னமோ எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் இருந்துன்னா தானம் பண்ணிடுவேன். கையில் வச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன், தானம் பண்ணிடுவேன். அந்த இதனும் அவங்க லைஃப் செட்டில் ஆகியிருக்காங்க. எனக்கு எந்த ஒரு இது இல்லை. எனக்கு இருக்கிற இதுலேயே அதுலேயே அப்படி சாப்பிட்டுட்டு சமாளிச்சிருவேன். அவங்க சொன்னாங்க பாருங்க வார்த்தை, செல்லப்பா கவுண்டருக்கு நீ பிறந்தா அட்ரஸே ரெடி தேவையா முண்டா அப்படின்னாங்க. எப்படிங்க இருக்கும்? இவங்க பிறந்த வயிற்றுல தான் நானும் வந்திருப்பேன். எங்கள் அப்பா அதிகமாக செல்லம் கொடுத்து பண்ணது என்னை தான். என்னை எதுக்கு இப்போ குழந்தை பிறந்ததே பொம்பளை பிள்ளை பிறக்கணும் பிறக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். 2 பசங்க ஃபஸ்ட்டு, ஒரு பையன் இறந்துட்டாங்க, இப்போ 2 பேர் இருக்காங்க. மொத்தம் 4. 4ல் வந்து ஒரு பையன் இறந்துட்டாங்களா ஃபஸ்ட் பையன். அதுக்கடுத்து 4வது நான். அப்போ எங்கள் அப்பா பொம்பளை பிள்ளை பிறந்தாக ஆகணும்னு நான் சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க. கரெக்டாக பொம்பளை பிள்ளை பிறக்காட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாராம்மா. எனக்கு கவலையே இல்லை, நீ என்னை லாஸ்ட்டில் கூட்டி காடு சேர்த்திரும் அப்படின்னு. ஆனால் அது மாதிரி பார்த்தேன், நல்லா பார்த்துட்டு அப்பாவையும் பார்த்தேன் அம்மாவையும் பார்த்தேன், எதுவும் பிரச்சனை இல்லை. எனக்கு இப்போ எப்படி தோணுது, ஏன் அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, ஏன் 2 பேரும் போயிட்டீங்க, நான் என்ன பண்ண முடியும்? இது சப்போஸ் நான் இறந்துட்டா கூட அந்த வீடியோ அப்படியே இருக்கும், சொல்லிக்கிட்டே இருக்கேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவோட இடத்துல நான் பேசுறது. ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன், காசு போனால் தோட்டம் சொத்து அப்படின்னு நினைக்காதீங்க. அப்பா அம்மா மெயின் உங்களுக்கு. அப்பா அம்மாவுக்கு எந்த ஒரு இது அவங்க ஏதாவது கேட்டாலும் திட்டி அதிகமாக காயப்படுத்திடாதீங்க. காயப்படுத்துறீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம தான் வேதனைப்பட்டு சாகணும். சில சில இது அம்மாக்கிட்ட அதிகமாக சண்டை போட்டிருக்கிற அப்பாட்ட போகிற அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒரு நாள் ஒரு பொழுது கூட அடித்ததே இல்லை அப்பா. அம்மா தான் கொஞ்சம் அடிச்செல்லாம் வளர்த்துவாங்க, அவ்வளோதான். அப்பா எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. பிள்ளைகளை அடித்தா கூட எங்கள் அப்பா திட்டுவார், வேறு வேலையே இல்லையா உனக்கு அப்படின்னு திட்டுவார்.
எங்கள் சித்தப்பா வயசு லாஸ்ட் கட்டத்துக்கு வந்துட்டார். அவர் 85 வயசு ஆயிடுச்சு. ரொம்ப முடியாமல் தான் அவர் உட்காந்துருக்காரு வீட்டில். நான் இங்கே இருந்துக்கிட்டே ஃப்ரூட்ஸ் வாங்கி அவர் கொஞ்சம் எனர்ஜி இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் நடக்க வரைக்கும் அது இருக்க மாட்டாரு. மாதுளம்பழம் ஒன்று தான் அவர் விரும்பி சாப்பிட்றாரு. நான் ஒரு கார்கார் பையன் எனக்கு தெரியும், அந்த பையன் மூலிமா வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் நான். கடவுள் புண்ணியத்தில் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டுமே. எங்கள் அப்பாவை நினச்சி அழுகுறாருங்க அவர். எங்கள் அண்ணன் இருந்தால் எனக்கு இவ்வளோ கஷ்டமே இருந்திருக்காதே, அவர் பார்த்துக்குவாரே அப்படிங்கிறாரு. அன்றைக்கி போனப்போ எங்கள் அண்ணனை எனக்கு அவ்வளோ பிடிக்கும், டெய்லி போயிடுவார். இப்போ அவர் அப்படி உட்காந்துருக்கிறதுக்கு எனக்கு யார் இருந்தாலும் இல்லாட்டி எங்கள் அண்ணன் இருந்தால் போதும் அப்படின்னு அன்றைக்கி அழுதார் நான் போனப்போ. இந்த இந்த வேதனை வந்து எவ்வளோ மேலே நம்ம அவங்க மேலே பாசம் வச்சுருந்தா அதுதாங்க வரும் இவ்வளோ தாங்க முடியாமல். அம்மாவையும் சும்மா சொல்லக்கூடாது, அம்மாவும் ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்தாங்க என்னைய. எங்கள் பெரிய பொண்ணு வயிற்றுல இருக்கும்போதெல்லாம் தங்கத்தட்டில் வச்சு பாப்பான்னு சொல்லுவாங்க, அப்படி வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வேலை செய்ய முடியும், எல்லாம் துணி துவைச்சி கொடுக்கறது, தோட்டத்துலேயே வேலை செய்யணும், எல்லாம் அம்மாவே தான் பார்த்து கொடுத்தாங்க. அவ்வளோ செல்வாக்க வாழ்ந்த புள்ள இன்னைக்கு இப்படி உட்காந்துருக்கிறேன் நான். தனியாக வந்தா அதே உட்காந்துருக்குறேன் என்னன்றது.